சோழவந்தான் வந்துட்டாங்க. புதுக்கோட்டை நிதர்சன் பார்ட்னர் புதுக்கோட்டை வானே ஏமா வானே சோழவந்தான் வந்துட்டாங்க.
தேர்ட் ரைட் சுரேஷ் நண்பர்கள் அணியினருக்கு தேர்ட் ரைட். இதான் கொடியை போட்டு விடுவானே பக்குக்கும் போனஸ்க்கும்.
சரந்தாங்கி நண்பர் சுரேஷ் நண்பர்கள் வாங்கப்பா, வாங்க.
ஹலோ ஹலோ, எங்களுக்கு இந்த கபடிக்கு பெருமிஷம் அளித்த அவர்களுக்கும் எங்கள் கமிட்டி சார்பாக மற்றும் இதை நடத்தி கொடுத்த கமிட்டி நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தயவு செய்து வாங்கப்பா.
நண்பர்கள் வந்து ஒற்றுமையாக இருந்து இந்த கபடி.
பக்கு போனஸ் போட்டு விடுங்க.
தம்பி ஆர்கே சுரேஷ் நண்பர்கள் சரந்தாங்கி டீம் வாங்கப்பா. ரெண்டு டீம் வேகமா வாங்க, தயவு செய்து வேகமா வந்துருங்கப்பா, ப்ளீஸ் பா, வாங்கப்பா.
பி கிரவுண்டுக்கு பரமன்காரி பயலு சரணாயி சுரேஷ் நண்பர்கள் அண்ணே வாங்கண்ணே.
தம்பி வேகமா வாங்கப்பா, ரெண்டு டீமும் வேகமா வாங்க, தயவு செய்து வேகமா வாங்க.
வரையெல்லாம் டேக்ஸை போட்டு விட்டு முடிச்சு விடுவாங்கண்ணே. அண்ணே லைன் நம்பர் கொஞ்சம் எந்திரிச்சு இல்லைண்ணே, கொஞ்சம் கவனமா பாருங்கண்ணே. இதுக்கு மேலதான் இது மாதிரி உட்காராலே பிரச்சனையே வரும்.
அண்ணே பி கிரவுண்டுக்கு பரமன் காரி பயில சரந்தாங்கி அதை எதிர்த்து ஆடக்கூடிய சுரேஷ் நண்பர்கள் அண்ணே வாங்கினேன். டக்குன்னு வரையலாம் பேச போட்டு விட்டு முடிச்சு விடுவானே. அண்ணே அந்த என்ட்ரன்ஸ்ல ஏன்னா எல்லாரும் அப்படி நிக்கிறேன் அண்ணே, கொஞ்சம் ஓரமா இல்லை நானே.
விஸ்வா பழனிங்கடா விஸ்வா.
தம்பி இந்த
பழனிங்க எட்டி எட்டி பழனி
எப்பா அந்த சுரேஷ் நண்பர்கள் சரணாங்கி டீம் வாங்கப்பா, தயவு செய்து வாங்கப்பா. என்ன சொல்லிட்டே இருக்க முடியலப்பா. ஏய் வாங்கப்பா, கமிட்டி அலௌன்ஸ் பண்ணுங்கப்பா.
சுரேஷ் நண்பர்கள் அணியினரும் அழுத்தாட வேண்டிய பரமன் காடி பயல்கள் சரந்தாங்கி வானே பி கிரவுண்டுக்கு. தற்போது ஏ கிரவுண்டில் எம்கே சோழவந்தான் 5 புள்ளிகளும் புதுக்கோட்டை 2 புள்ளிகளும் முன்னிலையில் சோழவந்தான்.
ஏறுனா அடிடா தினேஷ். சதீஷே சும்மா ராய்.
அண்ணே பி கிரவுண்டுக்கு பரமன் காரி பயில சரந்தாங்கி சுரேஷ் நண்பர்கள் அண்ணே வாங்கண்ணே.
தம்பி வாலிபால் எங்கப்பா?
கையில கையில
ரெண்டு வாலிபால் எங்கப்பா? தம்பி வாலிபால் சொல்லி வாலிபால் யார் எடுத்தது?
அண்ணே இதுக்கு மேல நீ வந்தாலே கேஸ் தானே போட முடியும்.
யார் எடுத்தா? எங்க அங்க யார் எடுத்து வாலிபால் கொண்டு வைப்பாங்க? யார் எடுத்து வாலிபாலா? ஏய் இங்கதான் எடுத்து சொல்லி கொடுத்த நெட்டு பால. என்ன நான் முட்டாளையா? அங்கதான் நெட்டு இருக்குல்லையா? யாரு?
தற்போது ஏ கிரவுண்டில் புதுக்கோட்டை 2 புள்ளிகளும் சோழவந்தான் 6 புள்ளிகளும் முன்னிலையில் சோழவந்தான்.
ஏன்டா மொட்டை அப்படி உட்காந்துருக்க? மொட்டை ஏன்டா மொட்டை அப்படி உட்காந்துருக்க? வாயில ஓத்த வேண்டாம் கேன புண்டை.
அசிங்கம் பேசாதண்ணே.
நேரில் நான் நிற்கிறேன். ஏன் யூடியூப்
பி கிரவுண்டுக்கு சுரேஷ் நண்பர்கள் Saranthangi do or die.
வேணாப்பா, வேணாம்
Super.
தம்பி. இந்த சுரேஷ் நண்பர் சரணாய் டீம் வாங்கப்பா. எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு?
அண்ணே காவல்துறை அனுமதி மீறி போயிட்டு இருக்குனே. வானே சரந்தாங்கி சுரேஷ் நண்பர்கள் வானே. சரி வந்து நீங்க கேப்டன் மட்டும் வானே, வந்து டாஸ் போட்டு போனே வானே. டீம் வர வேணாம், கேப்டன் மட்டும் வாங்கினே. அண்ணே வானே சரந்தாங்கி சுரேஷ் நண்பர்கள்.
சரணாய் டீம் வாப்பா தம்பி, வாங்க.
அண்ணே சுரேஷ் நண்பர்கள் வந்துருச்சு,
சுரேஷ் நண்பர் வந்துட்டாங்க, சரணாய் வாங்கப்பா. ஆ சரணாய் டீம் உள்ள வாங்க, தயவு செய்து வேகமா வாங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு நீங்க போய்? எவ்வளோ நேரம் ஆச்சுப்பா? வாங்கப்பா. அது பின்னாடி போன டீம் வந்துருச்சு. ஓடியா ஓடியா வா. இந்த வரது வரது வாப்பா வாப்பா வாங்க. பக்கத்து ஊருக்காரங்க நீங்களாம், எங்களுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும். வாங்க வாங்க. நாளைக்கு கேட்டாலும் பெருமிஷன் தருவாங்க. நீங்களாம் வந்தீங்களா? வாங்க, தயவு செய்து வாங்க.
தூக்கி விட்டேன்.
வெளியே தயவு செய்து ப்ளீஸ் சார், லாஸ்ட் ஃபைனல் sir. போங்க. எந்திரி எந்திரி போய் எந்திரிப்பா. சொன்னா கேளு, எந்திரி எந்திரி நின்று பாருங்க. போ, ஒரு 5 நிமிஷம் நின்று பாருங்க, முடிஞ்சு போ போ.
கமிட்டி இன்னும் ஒரு 2 ரவுண்டு தான், சுறுசுறுப்பா இருங்க பாய்.
போடு. ஆ வேமா சார், டாஸ் போடுங்க சார். தம்பி அந்த முதல்ல நீ போய் இவ்வளவு நேரம் கிரவுண்ட் சும்மா இருந்துச்சு, அப்ப கோடு போடல.
தற்போது
6 பிளேயர்ஸ் வந்த பின்னாடி தான் கோடு போடுறீங்க கமிட்டி. என்ன நீங்களா பாருங்க.
ஏ கிரவுண்டில் தற்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிவில்
போங்க வேமா. ஏன் பக்கத்துல லைன் போன சரி ஃபுல்லா போட்டு விடியா, ஃபுல்லா போட்டு வச்சுரு.
புதுக்கோட்டை அன்புடன்.
லேசா கையில் வைங்க தம்பிங்களா, லாஸ்ட் கையில் வைங்க. கொஞ்ச நேரம் தண்ணி ஒரு 5 நிமிஷம் சத்தம் விடாம போடணும். சார் சொல்லுங்க சார், என்ன லேட் பண்றீங்க? யார் சொல்லுங்க? டாஸ் போட்டாச்சா சார்? டைம் என்ன சார் சொல்லுவீங்க? டைம் என்ன சொல்லுவீங்க? ஒரே 10 தான், டக்குன்னு முடிச்சிடணும் சார். கூப்பிடும் போது வர மாட்டீங்க, அப்புறம் இப்போ டைம் கிட்ட அர்த்தம்? ஆ?
தற்போது ஏ கிரவுண்டில் புதுக்கோட்டை 3 புள்ளிகளும் சோழவந்தான் 13 புள்ளிகளும் முன்னிலையில் சோழவந்தான்.
ஆஹா, அவன் இல்லை, அவன் ஆம்பூர்ல, அவன் மலம்பட்டி.
சோழவந்தானுக்கு தேர்ட் ரைட். ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம் ஏ கிரவுண்டில்.
அண்ணா தண்ணி எடுத்து கொடுங்கண்ணே.
அதே இவன் அப்போ அப்படித்தானே விழுந்தியா? இப்போ அப்படித்தான்.
நீ போய் விழு.
நானா கபடி விளையாட்டு.
தற்போது ஏ கிரவுண்டில் புதுக்கோட்டை 5 புள்ளிகளும் சோழவந்தான் 14 புள்ளிகளும் முன்னிலையில் சோழவந்தான். ஏ கிரவுண்டில் கடைசி 4 நிமிடம் இரு அணி கவனத்திற்கு.
அண்ணே கையில வைனே.
பிளேஸ் கையில வைங்கப்பா தம்பி, ப்ளீஸ்ப்பா. நான் ஃபைனலாக இருக்கு, பார்த்துக்குங்க.
தற்போது ஏ கிரவுண்டில் சோழவந்தான் 16, புதுக்கோட்டை 5 புள்ளிகள் முன்னிலையில் சோழவந்தான்.
எத்தனை 11 வாங்கி வச்சார். வர முடியுமா?
ஏ கிரவுண்டு கடைசி 3 நிமிடம் இரு அணி கவனத்திற்கு. தற்போது ஏ கிரவுண்டில் புதுக்கோட்டை 5 புள்ளிகளும் சோழவந்தான் 16 புள்ளிகளும் முன்னிலையில் சோழவந்தான். தேர்ட் ரைட் சோழவந்தான் அணிக்கு. Time out for Cholavandan.
Two time out Cholavandan sir.
2 or die.
Suresh நண்பர் அணியினருக்கு third raid.
Time out for Pudukkottai. A ground கடைசி 2 நிமிடம் இரணி கவனத்திற்கு.
சுரேஷ் நண்பர்கள் 4 வெற்றி புள்ளிகள், சரந்தாங்கி 1 வெற்றி புள்ளிகள். 3 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் சுரேஷ் நண்பர்கள்.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் சோழவந்தான் அணி வெற்றி பெற்று 1 மற்றும் 2ஆம் பரிசுக்கு தகுதி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
தம்பி அப்படியே உள்ள ரெண்டு பிளேயர்ஸும் உள்ள இருங்கப்பா. தம்பி ரெண்டு பிளேயர்ஸ் தயவு செய்து அப்படியே உள்ள இருங்க தம்பி. அந்த ரெண்டு பிளேயர், ரெண்டு டீம் பிளேயர்ஸ்.